Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு செடியை வந்து எப்படி ப்ரொபகேஷன் பண்ணுறாங்க, நம்ம நர்சரிஸில் நாங்கள் என்ன மாதிரியான வேலை செய்கிறோம், எந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் இருக்குது அப்படின்றத இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன், ஸோ நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்றத இந்த வீடியோ பதிவு மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு செடியை நம்ம கட்டிங்ஸ் போடுறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோன்னா ஒரு சில பிளான்ட்ஸ் வந்து நேச்சுரலாக அப்படியே கட் பண்ணி போட்டாலே வந்துடும். ஒரு சில பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ரூட்டிங் ஹார்மோன் சொல்லக்கூடிய பவுடரை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ரூட்டை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் இதுதாங்க. ஓகேங்களா? இது ஆர்கானிக் சர்டிஃபிகேட் தான் போட்டிருக்காங்க. பட் ஆனால் இது வந்து டோட்டலாக கெமிக்கல் நம்ம சொல்லலாம். நம்ம ரூட்டை வந்து ப்ரொபகே ஒரு செடியை ப்ரொபகேஷன் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ரூட்டை வந்து க்ரோத் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு உரம் தான் கேரடாக்ஸ்னு சொல்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கிராம் பேக்கெட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ஐம்பது ஐம்பது கிராமாகவும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அரை கிலோ ஒரு கிலோ இந்த மாதிரி இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா பேர் லிட்டருக்கு வந்து நீங்கள் டூ கிராம்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்டர் எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமே அப்ராக்சிமேஷனாக தான் நான் போட்டிருக்கேன். பட் ஒரு சிக்ஸ் கிராம் அளவுக்கு நான் தேவைப்படுறதை எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா தேவையை நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு இந்த வாட்டரில் நம்ம அந்த பவுடரை கொட்டினோன்னா என்ன ஆகுனா டோட்டலாக டிசால்வ் ஆகிடும். பட் இதில் வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், அந்த கலர்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். ரொம்பவே டைல்யூட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் செடி வந்து ப்ரொபகேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மோஸ்ட்லி இதில் நம்ம டிப் பண்ணி எடுத்து அதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம தேவைப்படக்கூடிய கவர் சைஸில் நம்ம நட்டு காட்டுவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஒரு செடியை வந்து நம்ம நடணும்னா இது மாதிரி தான். இப்போ பார்க்குறதுனா இது வந்து இது வந்து நந்தியாவட்டங்க. நந்தியாவட்டத்தில் மலராத நந்தியாவட்டம் நம்ம இதுக்குள்ளே வச்சுருக்கோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பக்கம் நம்ம இதில் வந்து டிப் பண்ணி ஊற வைக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹைபிஸ்கஸ்ங்க. ஹைபிஸ்கஸில் வந்து சாண்டிலும் ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு கலர்ஸ் வருது இல்லையா? நாட்டு விதமான செம்பருத்திகள் தான் இது, இந்த கலர்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பவளமல்லி, அப்புறம் ஜாதி மல்லி. ஒவ்வொரு நர்சரிஸ்லையுமே ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருமே செய்வாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான முறைகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய செடியும் ரொம்பவே க்ரோத் இருக்கும், ரொம்பவே குவாலிட்டியாகவும் வளர்ந்துட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒவ்வொரு வேலையுமே நர்சரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலையுமே சிறப்பாக செஞ்சால் மட்டும்தான் அந்த செடியை வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு வர முடியும். அது நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியை பொறுத்த வரைக்கும் ஒர்க் லோடு அதிகமாக இருக்குங்க. ஒவ்வொரு செடியுமே நம்ம ப்ரொபகேஷன் பண்ணி அது ஒவ்வொரு சின்ன கவரில் போட்டு அது பெரிய கவர் மாற்றி அப்புறம் சேலுக்கு கொண்டு வருவோம். ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடியாகி வர்றது ஒரு நர்சரியிலேருந்து நம்ம நம்ம சேலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக த்ரீ மந்த்ஸ் ஆகும். சரிங்களா? அந்த த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் நம்ம ஒரு செடி யார்கிட்டேருந்து யார்கிட்டேருந்து யார்கிட்ட வரும், திருப்பி யார் வாங்குவாங்க, ஃபைனலாக கஸ்டமர்கிட்ட போகும். ஓகேங்களா? ப்ரொடக்ஷன் ஃபீல்டு தனியாக வச்சுருப்பாங்க, அப்புறம் நர்சரி சேல் பண்ணுறவங்க தனியாக வச்சுருப்பாங்க, ரீசேல் பண்ணுறவங்க தனியாக வாங்கிட்டு போவாங்க. அங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா பையர்ஸு வாங்குவாங்க. சரிங்களா? கஸ்டமர்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு செடியை வந்து விற்பனை பண்ணுவாங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரியான முறைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய செடியை ரொம்பவே தெளிவான முறையில் நம்ம வளர்க்கலாங்க. நீங்கள் வீட்டு தோட்டத்தில் உங்களுடைய செடி நிறையவே வச்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய செடியை நீங்கள் ஈஸியாக க்ரோ பண்ண முடியும். ஒரு கட்டிங்ஸ் போடுறதுனா ரொம்ப எளிமையான விஷயந்தான். ஆனால் அதுக்குன்னு சில வேலைப்பாடுகள் இருக்குது. அதை நீங்கள் சரியான முறையில் பண்ணால் மட்டும்தான் அந்த செடியை நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும். சரிங்களா? நம்ம நிறைய விஷயம் பேசலாங்க, பேசிகிட்டே போகலாம். பட் கா கார்டனை பொறுத்த வரைக்கும் அது கடல் மாதிரி. ஒரு விஷயம் பேசினா இன்னொரு விஷயம் தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக செய்யணுங்க. கார்டனாகவே ரொம்ப அது நேசித்து செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மாடி தோட்டம் நிறைய பேர் நான் தெரிஞ்சுக்கினேன். என்னென்னா நிறைய பேர் விருப்பமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாடி தோட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவேர்னஸும் இருக்குது. பட் நிறைய பேர் விருப்பமும் அதிகமாக இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா நிறைய பேருடைய கார்டனை ரொம்ப செழுமையாக வச்சுருக்காங்க. அவங்களுடைய வீட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து அவங்க கார்டனு கூட பேசி பழகி அவங்களுடைய கார்டனை ரொம்பவே அழகாக வச்சுருக்காங்க. நிறைய பேருடைய பார்த்தாவே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர். ஆனால் பட் இந்த மாதிரி எனக்கு இது கிடையாது. என்னென்னா நம்ம கஸ்டமர்ஸ்லாம் இந்த மாதிரிலாம் வாங்குவாங்களா, இப்படிலாம் இருக்குமா அப்படின்றது நான் ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கினேன். ஒரு நாளைக்கு நம்ம நூறு கஸ்டமர் அட்டன் பண்ணுறோன்னா ஒவ்வொரு கஸ்டமர் அவ்வளோ ஆர்வமாக கார்டனை பற்றி பேசுகிறாங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு வாங்குறாங்க. நம்ம வெளியில் போய் வாங்குறதுக்கும் ஆர்கானிக்காக ஒரு பொருளை செய்கிறதுக்கும் அப்புறம் ரெண்டாவது ஒரு செடியை வளர்க்குறதுக்குமே அந்தளவுக்கு அவேர்னஸும் இருக்குது, ஆர்வமும் அதிகமாக இருக்குது பெண்கள் இடத்துல. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுங்க. இப்போ நிறைய பேருடைய சின்ன ஸ்பேஸ் இருந்தால் கூட நம்மளுடைய வீட்டு தோட்டத்தில் ரொம்பவே எளிமையான முறையில் செடிகளை வளர்க்க முடியும். அது எல்லாருக்குமே நம்பிக்கை வந்திருக்கு. அது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தால் கூட நீங்கள் ஒரு செடியை வளர்க்கலாம். வீட்டுக்குள்ளேயும் நம்ம செடி வளர்க்கலாங்க. அது எல்லாமே நம்ம நர்சரியில் கிடைக்கும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் எங்களுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தேவையான செடிகளை வாங்கி பயன்படலாம். நம்ம நம்முடைய சாய் ஹைடெக்ன்றது ஒரு தரமான ஒரு நர்சரியாக இருக்கும், ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு இடமா இருக்கும். பொருளை வந்து தரமான முறையில் உற்பத்தி பண்ணி சரியான முறையில் நாங்கள் விற்றுட்ருக்கோம். ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையுமே கொடுக்குறப்போ ரொம்ப தெளிவான செடிகளை கொடுப்போம். அந்த செடிகளை மென்மேலும் வளரணும்னு நம்ம நம்பிக்கையில் கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நம்ம யாரை பற்றியும் கவலைப்படுறதில்ல. ஸோ நம்மளுடைய வேலையை நம்ம சிறப்பாக செஞ்சோன்னா யாரும் யாரும் நம்ம குறை சொல்ல அவசியமே கிடையாது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா தான் இந்த செடியை எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் கவரில் ஆல்ரெடி போட்டிருந்தோம் போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம டிப் பண்ணுவோம். ஸோ எப்படி டிப் பண்ணணும், என்ன பண்ணணுன்றது இப்போ நம்ம பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை முல்லைக்கு வந்து ஷெட்டு போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஷெட்டில் போட்டால் தான் செடியை வந்து ரொம்ப எளிமையான முறையில் நம்ம ப்ரொபகேஷன் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து வாங்க நம்ம ஷெட்டுக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி போட்ட முல்லை செடியும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம இப்போ ஷெட்டுக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ எம்டி பிளேஸ் இருந்தது. ஸோ முல்லை செடி போடும் போதில் இந்த எம்டி பிளேஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பூர்த்தி பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த பே அந்த ஸ்பேஸை நம்ம இப்போ கையாளணுன்றதுக்காக தான் ஸோ இப்போ இந்த செடியை நம்ம கட்டிங்ஸ் போட்டிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ மோஸ்ட்லி ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நம்ம கட்டிங்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ ஏன்னா எல்லா செடியுமே நம்ம வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராதுங்க. நம்ம ஒவ்வொரு செடியும் ஒவ்வொன்று ஒன்று நம்ம கரெக்டான பதியம் போடணும். அப்போ தான் கரெக்டாக செடி வரும். நம்ம கரெக்டாக தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் இந்த மாதிரியான முறையை கையாள முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் பக்கத்தில் ஸ்பேஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நிழலான பிளேஸை பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா லாட்டாக பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இந்த மாதிரியான ஷெட்டு போட்டு தான் நம்ம பண்ணணும். இந்த மாதிரியான ஷெட்டு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணாவே கண்டிப்பாக வந்து செவன்ட்டி தௌசண்ட் பக்கம் ஆகும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு போட்டோம், எவ்வளோ அடி எவ்வளோ லென்த்து போட்டோம் அப்படின்னா ஐம்பது அடி நீளம் முப்பது அடி அகலம் போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் செடி இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் செடியை நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு குறிப்பிட்ட செலவு ஆயிருக்கு. ஓகேங்களா? இப்போ பார்த்தாலே தெரியும், ஒரு சில கட்டிங்ஸ் வந்திருக்கும், ஒரு சில கட்டிங்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கும். என்ன அப்படின்றதுனா, ஸோ நம்ம கட்டிங்ஸ் போடுறப்போ கரெக்டாக தெளிவாக போடணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகும். ஓகேங்களா? இப்போ கட்டிங்ஸ் போட்ட செடியெல்லாம் நல்லாவே ரூட் விட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள் ரூட் விட்டுருக்கு, நம்ம நல்லாவே வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான். நம்ம ஒரு ஒன் அண்ட் ஆஃப் வீக் அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த செடியை தூக்கி நம்ம வெ வெயிலில் போடுவோம். வெயிலில் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒன் வீக் ரெண்டு டூ வீக்ஸ் கழித்து பெரிய கவர் மாற்றுவோம். ஸோ ஒரு நர்சரியில் என்ன மாதிரியான ப்ராசஸ் நடக்குதுன்னா ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் நடக்குது. ஸோ நீங்கள் அது தெரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம செடியை வேஸ்ட் பண்ணாமல் வளர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஒரு செடி வாங்குவாங்க, அந்த செடியை சரியான முறையில் வளர்ப்பாங்களா அப்படின்னா பத்து ரூபா இருபது ரூபா தானே அப்படின்றத இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாருமே நீங்கள் காசு போட்டு வாங்கினாலுமே ஒவ்வொருத்தருடைய உழைப்பு மூலிமா அந்த செடி விளையுதுங்க. அந்த உழைப்பை வந்து நீங்கள் மதிக்க கற்றுக்காங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏன்னா நான் வந்து செடி விற்கலாம், நான் காசு வாங்கலாம். ஸோ அந்த செடியை வந்து நீங்கள் வளர்க்கணும்னு நினைக்கும் போது தான் அது ப்ரொபகேஷன் பண்ணி அது யார் கையில் கொடுத்து யார்கிட்ட இருந்து வாங்கி அது எவ்வளோ சிரமம் இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவில் நான் நிறைய பேசலாம்னு விருப்பப்பட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதனால் ஒரு செடியாக இருந்தாலுமே அதை நீங்கள் நல்லா பராமரிங்க. அப்போ தான் அந்த செடியை வந்து நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் எல்லாமே பிளான்ட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அங்கே எல்லாமே அங்கே போயிருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஒரு செடியை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. நர்சரிஸில் என்னென்ன மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான உரம் பயன்பாடுகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம அப்கமிங்கில் பேசலாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசும்போது தான் நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியும். சரிங்களா? அதனால தான் இது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவ்வளோ விஷயமும் பேசிகிட்ருக்கோன்னா அதுதான் ரீசன். ஓகேங்களா?
என்னுடைய உழைப்புக்கு கிடைச்ச ஊதியங்க இது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்தால் தான் ஸோ நம்மளுடைய நம்பிக்கை இன்னும் மேலும் மேலும் உயருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது பதியம் போடணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோம். அதை எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றது நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஸோ இனிமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் என்ன மாதிரியான உதவி வேணும்னாலும் வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க. ஸோ கண்டிப்பாக அதை மதித்து நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஸோ வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ எங்ககிட்ட லேபர்ஸ் பெருசாக கிடையாதுங்க. ஸோ நானும் என் தம்பியுமே இந்த ப்ராசஸை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுன்னு விருப்பப்படுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய உதவி இல்லாமல் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியாது. ஸோ யாருக்கெல்லாம் எங்களுடைய உழைப்பெல்லாம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒவ்வொருத்தருடைய உழைப்புமே இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். நர்சரி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம உழைச்சிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட ஃப்ரீயாக இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஃபீல்டு தான். ஆனால் அற்புதமான ஃபீல்டுங்க. ஸோ இந்த ஃபீல்டை யார் ரசி ரசித்து பண்ணுறீங்களோ அப்போ தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் போதாதுங்க, இதில் வந்து உழைக்க தயாராகவும் இருக்கணும். உழைக்க தயாராக இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபீல்டு வந்து உங்களை இன்னும் மேலே மேலும் உயர்த்தி விடும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஸோ விருப்பம் இருக்கிறவங்க, உழைப்பு பண்ண முடியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பணம் சம்பாதிச்சு மட்டும் போதாதுங்க. ஸோ ஒரு நாலு பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஃபீல்டு. அந்த மாதிரியான ஒரு ஃபீல்டு தான். ஸோ என்னுடைய படிப்பு முடிச்சதுக்கப்புறமும் நான் ஃபீல் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து நம்மளுடைய வேலையை நான் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய உழைப்பு எப்படியுமே எப்போவுமே எனக்கு தெரியுங்க. என்னுடைய உழைப்பு எப்போவுமே எனக்கு ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்பி செஞ்சிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க அந்த கட்டிங்ஸை நம்ம எப்படி நடலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் டிப் பண்ணது நல்லாவே ஊறி இருக்குது. ஸோ நம்ம இப்போ எப்படி நடலான்றதே பார்க்கலாம் வாங்க, நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் போட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த குச்சி வந்து பார்த்திங்கன்னா அடியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிளியக்கூடாது. அதனுடைய தோல் வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சதுன்னா என்ன ஆகும்னா ப்ரொபகேஷன் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதனுடைய இருக்கிற இலையெல்லாம் நம்ம வந்து கிள்ளிடணும். அப்படி கிள்ளுனா மட்டும்தான் செடி வந்து நல்லா க்ரோத் ஆகும். ஓகேங்களா? நான் ஏன் மேலே இலையை விட்டுருக்கோன்னா எது பாட்டம் எது டாப் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக விட்டுருக்கேன். அது அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா வெயிட் தாங்காமல் செடி வந்து கீழேயே சாக சாக சாயறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் கட்டிங்ஸ் போடணுன்னா கட்டிங்ஸ் போடும்போது இதனுடைய தோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது பண்ணிக்கூடாது, எது டேமேஜ் இல்லாமல் பார்த்துக்கணும். அது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செடி பதியம் போட்டோம் அப்படின்னா இந்த கணுவுக்கு பக்கத்தில் தான் செடி உருவாகும். அதனால் இந்த கணுவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நாலு வந்து விட்டு கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் பதியம் போடுறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு டுவெல் சென்டிமீட்டர் அளவுக்கு உள்ள ஒரு குச்சியை கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைனா மேக்ஸிமம் ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவுள்ள குச்சியை கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா முத முறையாக பதியம் போடுறோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. ஓகேங்க, இந்த கவர் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நம்ம நடலான்றதுக்கு முடிவு பண்ணி தான் ஸோ இந்த கவரில் நம்ம இது பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி நடும்போதில் கண்டிப்பாக ஒன்ல ஒரு கம்பல்சரி என்ன பண்ணணும், ஒரு கணு வந்து உள்ளே போகிற அளவுக்கு நடணும். அது எப்படி நடணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நம்ம இப்படி டிப் பண்ணால் போதுமானது. நட்ட பிறகு இந்த மாதிரி அழுத்தி விடணும். ஸோ அப்போ தான் வந்து செடி வந்து வேர் பிடிச்சி வளரும். அப்போ ஃபெயிலியர் வராது. சரிங்களா? இப்போ நம்ம நடுற முறையை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான முறைகளை நீங்கள் செடிகளை நட்டு வளர்க்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டஃப் டவுட் இருந்ததுன்னா ஃபர்தராக நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஸோ உங்களுக்கு தேவையான செடிகளையும் உரங்களையும் வாங்கி பயன்பெறலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். Thank you friends, have a wonderful day.